ஈழ விடுதலை போராட்டத்தில் கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் சரணடைந்த நிலையிலும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உடலங்களை கொண்டிருக்கலாம் என கருதப்படும் மனித புதைகுழிகள் தமிழர் தாயகத்தின் பல இடங்களில் அடையாளம் காணப்பட்டு வருகின்றது. எனினும் இந்த புதைகுழிகள் விடயத்தில் மத்தியில் ஆளும் பெரும்பான்மையின சிங்கள அரசுகள் நீதியை தொடர்ந்து மறுத்து வரும் நிலையில் இந்த விடயத்தை சர்வதேச பார்வைக்கு கொண்டு செல்லும் வகையில் அணையா விளக்கு போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கிடைக்க வலியுறுத்தி மக்கள் மையப்படுத்தப்பட்ட வகையில் இந்த அணையா தீப போராட்டம் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறுகளில் sri lanka ராணுவத்தால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட கிருஷாந்தியின் உறவினரால் சுடரேற்றி ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மக்கள் செயல் அமைப்பின் ஏற்பாட்டில் சட்டத்தரணி வைஷ்ணவி சண்முகநாதன் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த போராட்டத்தில் சமய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள், பொது அமைப்பின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றுள்ளனர். இன்று காலை பத்து பத்து மணியளவில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டமானது நாளையும் நாளை மறுதினமும் அகிம்சை வழியில் முன்னெடுக்கப்படவுள்ளது. குறிப்பாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களை தேடும் உறவினர்களுக்கான நீதியை வேண்டி சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்திற்கு செல்லும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் பார்வைக்கு இந்த பிரச்சினையின் ஆழத்தை எடுத்துக்காட்டும் வகையில் இந்த போராட்டத்தில் தமிழ் மக்கள், பொது அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள் பங்கேற்று வலுச்சேர்க்க வேண்டும் என சட்டத்தரணி வைஷ்ணவி சண்முகநாதன் கோரிக்கை விடுத்துள்ளார்.